சமூகம் டிவியினுடைய நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாளிலும் சமூகம் டிவியினுடைய மற்றொரு உலக செய்திகளின் ஒரே பார்வையோடு இணைந்திருக்கின்றோம். அந்த வகையிலே காசா பள்ளி மீது இஸ்ரேல் தாக்குதல், இருபத்தி ஒன்பது பேர் பலி என்கின்றதான ஒரு செய்தி ஒன்று வெளியாகி இருக்கின்றது. பாலஸ்தீனத்தில் காசா ரபா நகரங்களின் மீது இஸ்ரேல் தாக்குதல்களை தீவிரப்படுத்தி இருக்கும் நிலையில் நேற்று காசா நகரில் மக்கள் தஞ்சமடைந்திருந்து பள்ளி மீது இஸ்ரேல் ராணுவம் நடத்திய வான்வழி தாக்குதலில் இருபத்தி ஒன்பது பேர் உயிரிழந்துள்ளனர். காசாவின் அப்சான் பகுதியில் உள்ள அல் அவ்டா பள்ளி மீது குறிவைத்து இஸ்ரேல் ராணுவம் இந்த வான்வழி தாக்குதலை நடத்தியுள்ளது. தாக்குதலில் படுகாயமடைந்தவர்கள் அருகிலுள்ள கான் யூனிஸ் நாசர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு தீவிர சிகிச்சை பெற்று வருகின்றனர். தாக்குதலின் போது சுமார் இரண்டாயிரம் பேர் பள்ளியில் இருந்துள்ளனர். கடந்த நான்கு நாட்களில் காசாவில் தாக்கப்பட்ட நான்காவது பள்ளி இதுவாகும். இந்த தாக்குதலை மோசமான படுகொலை என்று தெரிவித்துள்ள பாலஸ்தீன ஊடகம் உயிரிழந்த இருபத்தி ஒன்பது பேரில் பெரும்பாலானோர் பெண்கள் மற்றும் குழந்தைகள் என்று தெரிவித்துள்ளது. நாங்கள் பள்ளியின் வாசலில் அமர்ந்திருக்கும் போது ராக்கெட்டுகள் எங்களை நோக்கி பாய்ந்தன என்று தாக்குதலில் உயிர் பிழைத்த முகமது சுக்கார் என்பவர் தெரிவித்துள்ளார். அல் அவ்டா பள்ளிக்கு அருகில் கமாஸ் உறுப்பினர்கள் பதுங்கியிருந்ததாகவும் அதனாலேயே தாக்குதல் நடத்தியதாகவும் இஸ்ரேல் ராணுவம் தெரிவித்துள்ளது. கடந்த சனிக்கிழமை மத்திய காசாவில் நஸ்டேத்தில் அமெரிக்கர்களால் நடத்தப்பட்ட அல் ஜாவ்டி பள்ளி மீது இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் பத்தொன்பது பேர் கொல்லப்பட்டமையும் குறிப்பிடத்தக்கது. ஜிகாப் அணிய மறுப்பு, turkey விமான நிறுவனத்தை மூடிய ஈரான் என்கின்றதான ஒரு செய்தி ஒன்று வெளியாக இருக்கின்றது. ஈரான் நாட்டில் பொது இடங்களில் பெண்கள் ஜிகாப் கட்டாயம் அணிய வேண்டும் என்று அரசு உத்தரவிட்டுள்ளது. இதனை மீறுபவர்களுக்கு தண்டனை வழங்கப்படுகின்றது. இந்த நிலையில் தலைநகர் தெஹ்ரானில் உள்ள turkey ஏர்லைன்ஸ் விமான நிறுவன அலுவலகத்தில் பணியாற்றும் ஈரான் நாட்டை சேர்ந்த பெண்கள் ஜிகாப் அணியாமல் பணி செய்வதாக போலீசாருக்கு தகவல் கிடைத்துள்ளது. இதனையடுத்து அந்த அலுவலகத்தில் போலீசார் சோதனை நடத்தினர். அப்போது பெண் ஊழியர்கள் ஜிகாப் அணியாமல் இருப்பது தெரிய வந்தது. turkey விமான நிறுவன அலுவலகத்தை ஈரான் அரசு மூடியுள்ளது. அந்த அலுவலகத்திற்கு போலீசார் சீல் வைத்தனர். இது தொடர்பாக அந்த நாட்டு ஊடகம் ஒன்று கூறும்போது, turkey ஏர்லைன்ஸ் அலுவலகத்திற்கு போலீஸ் அதிகாரிகள் சென்று ஊழியர்கள் ஜிகாப்பை கடைபிடிக்காதது குறித்து முதல் எச்சரிக்கை விடுத்தனர். ஆனால் ஊழியர்கள் போலீஸ் அதிகாரிகளுக்கு சிக்கலை ஏற்படுத்தும் வகையில் நடந்து கொண்டனர். இதனால் அந்த அலுவலகத்திற்கு சீல் வைக்கப்பட்டதென தெரிவித்துள்ளது. இந்த சம்பவம் குறித்து turkey ஏர்லைன்ஸ் உடனடி கருத்து எதுவும் தெரிவிக்கவில்லை. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஜிகாப் சரியாக அணியவில்லை என்று கூறி போலீசார் நடத்திய தாக்குதலில் மாசா அமினி என்ற இளம்பெண் உயிரிழந்தார். இதனால் ஈரானில் போராட்டங்கள் வெடித்தன என்பது குறிப்பிடத்தக்கது. நட்பை பயன்படுத்தி ரஷ்யாவிடம் போரை நிறுத்த சொல்லுங்கள், இந்தியாவை வலியுறுத்தும் america என்கின்றதான ஒரு செய்தி ஒன்று வெளியாக இருக்கின்றது. ரஷ்யாவுடன் வைத்துள்ள நட்புறவை பயன்படுத்தி உக்ரைன் மீதான போரை உடனடியாக நிறுத்த அந்த நாட்டிற்கு india அழுத்தம் கொடுக்க வேண்டும் என்று america வலியுறுத்தியுள்ளது.
இதுகுறித்து அமெரிக்க இந்துஸ்தானி செய்தி தொடர்பாளர் மார்க்ரெட் மெக்லியோட் அளித்த பேட்டியில் பிரதமர் மோடி ஏற்கனவே தெரிவித்து இருந்த இது போருக்கான காலமில்லை என்பதை எடுத்துரைத்தார். தொடர்ந்து பேசிய அவர், india உட்பட அனைத்து நட்பு நாடுகளும் உக்ரைன் மீது ரஷ்யா நடத்தி வரும் போரை நிறுத்த அந்த நாட்டுக்கு அழுத்தம் கொடுக்க america வலியுறுத்தி கேட்டுக் கொள்கிறது. ரஷ்யா உக்ரைனில் இருந்து வெளியேற வேண்டும். பிரதமர் மோடி ஏற்கனவே தெரிவித்ததை போல் இது போருக்கான காலகட்டம் இல்லை. india மற்றும் ரஷ்யா இடையே மிகவும் விசேஷமான நட்புறவு உள்ளது. இந்த நட்புறவை பயன்படுத்தி ரஷ்யாவிடம் போரை நிறுத்த india வலியுறுத்த வேண்டும். உக்ரைன் மீது ரஷ்யா நடத்தி வரும் போர் ஐநா விதிகளை மீறும் செயல் என அவர் தெரிவித்துள்ளார். கொழும்பு துறைமுகத்தை வந்தடைந்த கப்பல் என்கின்றதான ஒரு செய்தி ஒன்று வெளியாக இருக்கின்றது. turkey கப்பல் ஒன்று உத்தியோகபூர்வ விஜயம் ஒன்றிற்காக கொழும்பு துறைமுகத்தை வந்தடைந்துள்ளது. turkey கடற்படையின் டிசிஜி கினாலியாடா என்ற இந்த கப்பல் நூற்றி ஐம்பத்தி இரண்டு பணியாளர்களை கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த கப்பல் எதிர்வரும் பதினோராம் தேதி வரை இலங்கையில் நங்கூரமிடப்பட்டிருக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த கப்பலின் கட்டளை அதிகாரியாக செர்கன் டோகன் என்பவர் கடமையாற்றுகின்றார். டோகனுக்கு மேற்கு கடற்படை கடற்தளபதி ரியர் அட்மிரல் சமன் பெரேராவுக்கும் இடையிலான உத்தியோகபூர்வ சந்திப்பொன்றும் இங்கு இடம்பெற்றுள்ளது. மேலும் அந்த கப்பலின் மாலுமிகள் இலங்கையின் முக்கிய இடங்களை பார்வையிட பல பகுதிகளுக்கு செல்ல திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இந்திய பெருங்கடலில் சக்தி வாய்ந்த நில அதிர்வு என்கின்றதான ஒரு செய்தி ஒன்று வெளியாக இருக்கின்றது. இந்திய பெருங்கடலில் தென்னாப்பிரிக்காவிற்கு தெற்கே என்று சக்தி வாய்ந்த நில அதிர்வு உணரப்பட்டுள்ளது. தென்னாப்பிரிக்கா கேப்டவுன் நகரத்திலிருந்து இரண்டாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் தொலைவில் இந்த நில அதிர்வு உணரப்பட்டுள்ளது. இது ரிக்டர் அளவுகோலில் ஆறு தசம் ஏழு மெக்னிடியூட்டியாக பதிவாகியுள்ளது. இதேவேளை இந்தியாவிலும் ஆங்காங்கே சிறிய அளவிலான நில அதிர்வு உணரப்பட்டு வருவது மக்களுக்கு அச்ச உணர்வை ஏற்படுத்தியுள்ளது. மகாராஷ்டிரா மாநிலம் ஹிங்கோலி பகுதியில் இன்று காலை ஏழு பதினான்குக்கு நில அதிர்வு உணரப்பட்டுள்ளது. இது ரிக்டர் அளவில் நான்கு தசம் ஐந்து மெக்னியூட்டியாக பதிவாகியுள்ளதாக இந்திய ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இதனால் கிங்கோலி மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் வீடுகளில் லேசான அதிர்வுகள் உணரப்பட்டுள்ளன. இந்த நில அதிர்வால் ஏற்பட்ட பாதிப்புகள் குறித்து இதுவரை எந்த தகவலும் வெளியாகவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற samugamtvnews சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.